Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் மகா தீபம் நாளைய தினம் மாலை 6 மணி அளவில் ஏற்றப்பட உள்ளது. இந்த மகா தீபத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இணையதளம் மூலமாக பார்ப்பது எப்படி என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலுடைய லிங்க்ஸை வந்து நான் கொடுக்குறேன். யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து இதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் இரண்டு யூடியூப் சேனலுடைய லிங்க்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒன்று வந்து ஜோதி டிவி லைவ். ஸோ இவங்களுடைய யூடியூப் பக்கத்தில் லைவ் செக்ஷன் போனீங்க அப்படின்னா நேரடியாக வந்து நீங்கள் தரிசனம் செய்யலாம். அடுத்து இதயம் பக்தி சேனலுடைய யூடியூப் சேனலில் லைவ் செக்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் திருவண்ணாமலை கார்த்திகை தீப ஜோதி தரிசனத்தை நேரடியாக தரிசனம் செய்ய முடியும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.